புத்தகங்கள் நேசிக்க வாசிக்கும் நிறுவனம் தமிழங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ எஸ்ரா ஸ்பெஷல். அதாவது எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் எழுதிய புத்தகங்களை பற்றி தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரீசெண்டாக அவருடைய புத்தகங்களை நிறைய வாசிக்க அந்த வாய்ப்பு கிடைச்சிது. அவருடைய எழுத்துக்கள் எனக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்னால இன்னும் அவருடைய புத்தகங்கள் நிறைய வாசிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஆறு புத்தகங்கள் அவர் எழுதின புத்தகங்களே நான் வாங்கியிருக்கேன். இது நான் எங்கே வாங்கினேன் அப்படின்னா தேசாந்திரி பதிப்பகம் அப்படிங்கிற வெப்சைட்டில் தான் வந்து வாங்கினேன். இந்த புத்தகம் ஆர்டர் பண்ணி ஒரு அஞ்சு நாள் கழித்து தான் வந்து எனக்கு வந்தது. ஷிப்பிங் சார்ஜ் வந்து எண்பது ரூபா வாங்கியிருந்தாங்க. வழக்கம் போல் இந்த புத்தகங்களை பற்றி எனக்கு எந்த நாலேஜும் கிடையாது. எனக்கு தெரிஞ்ச சின்ன தகவல்களையும் அதோட இந்த புத்தகத்துடைய விலையும் வந்து நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் இந்த புத்தகங்களை வாங்கணும் அப்படின்னா நிறைய வெப்சைட் இருக்குது, நிறைய நீங்கள் வாங்கலாம். இந்த இடத்துல நான் எஸ்ராவுடைய அந்த பர்டிகுலர் புத்தகங்களை மட்டும் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காகவும், இன்னொன்று ஒரு புது வெப்சைட்டில் அவங்களுடைய சர்வீஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறதுக்காகவும் நான் ஒரு ஒரு ட்ரையலாக வந்து இந்த வெப்சைட்டில் நான் புத்தகங்களை வாங்கியிருந்தேன். கஸ்டமர் சர்வீஸ் எப்படி இருந்ததுன்னா நான் கால் பண்ணால் எடுத்து பேசினாங்க. ஒரு அஞ்சு நாளில் எனக்கு இந்த புத்தகங்கள் ஆர்டர் பண்ணது எனக்கு வந்துடுச்சு. இப்போது என்னென்ன புத்தகங்கள் வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறத பார்ப்போம். முதலாவதாக வந்து காட்சிகளுக்கு அப்பால் அப்படிங்கிற ஒரு பார்த்த திரைப்படங்களை பற்றி சொல்கிற ஒரு புத்தகம். இவர் உலக இல படங்களை இவர் பார்த்து அதில் இருக்கிற நிறை குறைகளை பற்றி இந்த புத்தகத்தில் வந்து இவர் சொல்லியிருக்காரு. இந்த புத்தகத்தை நான் படிச்சுட்டேன். இந்த புத்தகத்துடைய விலை வந்து எழுபத்தஞ்சு ரூபா. ஒரு எண்பது பக்கங்கள் இருக்கிற ஒரு சின்ன புத்தகம் இது. அடுத்து வந்து கோடுகள் இல்லாத வரைபடம் அப்படிங்கிற இந்த புத்தகம் பயணிகளை பற்றி இந்த புத்தகம் வந்து சொல்லுவது. அதாவது வந்து வெவ்வேறு நாடுகள் வந்து கண்டுபிடிக்கப்பட்டதே வந்து பயணிகளால் மட்டும்தான். இப்போ அமெரிக்காவை கண்டுபிடிச்சது கொலம்பஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்தியாவை வந்து ஐரோப்பியர்கள் கண்டுபிடிக்கப்பட்டது காரணமே வந்து அந்த பயணம்தான். இப்படி பயணிகள் வந்து ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு இடத்துக்கும் போய் அங்கே என்னென்ன மாதிரியான விஷயங்களை கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிறத பற்றி சொல்கிற ஒரு புத்தகம் இது. எண்பத்தி ஆறு பக்கங்கள் கொண்ட இந்த புத்தகத்தோட விலை வந்து எழுபத்தஞ்சு ரூபாய். அடுத்ததாக வந்து நீலச்சக்கரம் கொண்ட மஞ்சள் பேருந்து அப்படிங்கிற இந்த புத்தகம். ஒரு அரசு பள்ளி வந்து மாணவர்களுக்காக ஒரு பேருந்து வாங்க நினைக்கிறாங்க. அதுக்கு அடுத்து என்னென்னலாம் நடக்குது அப்படிங்கிறத பற்றி சொல்கிற ஒரு புத்தகம் இது. எழுபத்தி ரெண்டு பக்கங்கள் கொண்ட இந்த புத்தகத்தோட விலை வந்து எழுபது ரூபா. இது நாவலா இல்லை கட்டுரையா அப்படிங்கிறது தெரியல, படித்து பார்த்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்ததாக வந்து செக்காவின் மீது பனி பெய்கிறது அப்படிங்கிற இந்த புத்தகம். ரீசெண்டாக எஸ்ராவுடைய மண்டிடுங்கள் தந்தையே அப்படிங்கிற அந்த புத்தகத்தை வாசிச்சிருந்தேன். ரொம்ப பிடித்தமான ஒரு புத்தகமாக இருந்தது. ரஷ்ய இலக்கியங்களை பற்றி நிறைய படி அப்படிங்கிற எனக்கு ஆர்வத்தை எனக்கு அந்த புத்தகம் வந்து ஏற்படுத்திட்டு இருந்தது. நமக்கு தெரிஞ்சு ரஷ்ய இலக்கியங்களை அதிகமாக சொல்கிறவர், அதிகமாக பேசுகிறவர் யாருன்னா ஆப்வியஸ்லி எஸ்ரா அவர்கள் தான். ஸோ அவர் படித்த ரஷ்ய இலக்கியங்களை பற்றி ஒரு புத்தகமாக வந்து இதில் சொல்லியிருந்தார். சிறந்த புத்தகங்களை நமக்கு தேடி கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு வழிகாட்டியாக இந்த புத்தகம் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நூற்றி அறுபது பக்கங்கள் கொண்ட இந்த புத்தகத்துடைய விலை வந்து நூற்றி ஐம்பது ரூபாய். அடுத்ததாக நான் வாங்கியிருக்கிற புத்தகம் எனதருமை டால்ஸ்டாய் அப்படிங்கிற இந்த புத்தகம். இவர் உலக இலக்கியங்களை படித்த சிறுகதைகளை பற்றி இதில் சொல்லியிருக்கிறதா வந்து பின்னாடி வந்து எழுதியிருக்காரு. நூற்றி நாற்பத்தி ரெண்டு பக்கங்கள் கொண்ட இந்த புத்தகத்தோட விலை வந்து நூறு ரூபாய். அடுத்ததாக வந்து முட்டாள்களின் மூன்று தலைகள் அப்படிங்கிற இந்த புத்தகம். இந்த புத்தகத்துடைய விலை வந்து அறுபது ரூபாய். இது வந்து குழந்தைகளுக்கான ஒரு புத்தகம். குழந்தைகளை வந்து புத்தகங்கள் வாசிக்கணும் அப்படிங்கிறதுக்காக குழந்தைகளுக்கான ஒரு புத்தகமாக வந்து இவர் இதில் எழுதியிருக்காரு. அறுபத்தி நான்கு பக்கங்கள் கொண்ட இந்த புத்தகம் இது வந்து அறுபது ரூபாய். இந்த புத்தகங்கள் எல்லாமே வந்து தேசாந்திரி பதிப்பகம் தான் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதனால தான் பதிப்பகத்துடைய பேர் நான் வந்து எல்லா புத்தகங்களுக்கும் சொல்லலை. இந்த புத்தகத்தெல்லாம் நீங்கள் வாங்கணும் அப்படின்னா நிறைய வெப்சைட் இருக்குது, அங்கே முடிஞ்சால் வாங்கிக்கோங்க. இல்லை அங்கெல்லாம் என்னால் போகிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், நான் ஒரே வெப்சைட்டில் தான் வாங்க போகிறேன் அப்படின்னா வந்து தேசாந்திரி பதிப்பகத்தில் வாங்கிக்கோங்க. ஷிப்பிங் சார்ஜ் மட்டும் ஒரு எண்பது ரூபாய் வாங்குறாங்க. அவ்வளோதான் நண்பர்களே, இதுதான் வந்து ரீசெண்டாக நான் வாங்கின புத்தகங்கள். எஸ்ராவுடைய புத்தகங்கள் வாங்கி படிக்கணும் அப்படிங்கிற ஆர்வத்தினால இந்த புத்தகங்களை வாங்கினேன். இது தவிர்த்து இன்னும் நான் எஸ்ராவுடைய புத்தகங்கள் வேறு என்னெல்லாம் வாங்கி படிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வாங்கின புத்தகங்களில் நீங்கள் இதெல்லாம் வந்து வாங்கி படிக்கணும்னு ஆர்வமாக இருக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி.